நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஊர்ல 4 பேரு 4 விதமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த 4 பேரு நமக்கு ஒரு உதவினா கேட்டா செய்வாங்களா? கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. புரணி பேசும், வீண் வதந்திகள் பரப்பிவிடும். அந்த மாதிரி சில உறவுகளும் நண்பர்களும் நம்ம கூட இருக்கத்தான் செய்வாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்களால் நம்மளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பங்களும் மன வருத்தங்களும் ஏற்படத்தான் செய்யும். சரி, அப்படிப்பட்டவர்களெல்லாம் தாண்டி ஒரு 5 பேரால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நன்மை நடக்க போகுதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, கண்டிப்பா நடக்க போது. குருபகவானுடைய அதிசார உச்ச பயிற்சியால் 5 வழிகளில் 5 பேரால் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரப்போகும் மாபெரும் காசு பணம், கிடைக்க போகும் யோகம். இன்றைய பதிவில் அதை பத்தி தான் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் rahu ketu பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தாரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசி, இந்த மிதுன ராசியில ஜென்மத்தில் இப்பொழுது சுபகிரகமான குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. உறவுகள் 1000 உறவுகள் இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு தனிமை, ஏதோ ஒரு விரக்தியில இருக்கும். சில காரியங்களை தனியா நின்னுதான் போராட வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. ஆனா உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது திருவாதிரை நட்சத்திர அதிபதி rahu பகவான் 9ஆம் இடம் கும்பத்துல அமர்ந்திருக்கிறாரு இந்த 2025ல. அதனால கிடைக்கக்கூடிய முடிவுகள்ல வெற்றி உங்களுக்கு தான், தீர்ப்புகள்ல உங்களுக்கு தான் சாதகமும் வெற்றியும் கண்டிப்பா உங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ இறுதி முடிவுன்றது உங்களுக்கு சாதகமா கண்டிப்பா நடக்கும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட ஒரு நேர காலகட்டத்துல குருபகவானுடைய அதிசார பயிற்சி நடைபெற போகுது. அதிசாரம்னா என்னங்க அப்படின்னா, இது வந்து ஒரு முழுமையான பயிற்சி கிடையாது. திடீரென குரு பகவான் முன்னோக்கி பயணிக்கிறது தான் அதிசாரம் சொல்லுவோம். அப்படி கடகராசிக்கு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு அதிசாரமாக அவர் பயணிக்க போறார். அது வந்து நிரந்தரமா இல்ல, தற்காலிகமான ஒரு விஷயம்தான். ஏன்னா அங்க அதிசாரம் வக்ரம் மற்றும் வக்ர பெயர்ச்சி அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கே வந்துருவார். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் தான் அந்த அதிசாரம் என்றது வக்ரம் என்பது அங்க இருக்கும். அப்ப கடகராசி என்பது குருவனுடைய உச்ச வீடு. சோ இப்ப கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்றது உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி மற்ற கிரகங்களுடைய தடைகள் செய்து கிடைக்க முடியாத ஒரு யோக பலனை இந்த குருவனுடைய அதிசார உச்சம் கொடுக்கும். திடீர்னு ஒரு ட்விஸ்ட், திடீர்னு ஒரு திருப்பு முனை அப்படின்றத கொடுப்பதற்கும், ஷார்ட் பீரியட்ல பெருமளவு ஒரு பணம், நல்லா இருப்பாங்க, ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனா அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கணும் இல்லையா? அப்படி நல்லவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னா நல்ல ஒரு கிரகமான சுப கிரகம் அதிசாரம் அல்லது வக்ரம் அடையும்.
அப்படி அடையும் போது நல்லவர்களுக்கு திடீர்னு ஒரு உச்ச பலனை, உச்ச யோகம் அடையக்கூடிய பொருளை பெரும்பாலும் ஒரு பணமோ பொருளோ பதவியோ போன்ற விஷயத்தை கொடுப்பாரு இந்த குரு பகவான். சரிங்களா? அப்போ மிதுனராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்ல, நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள், தர்ம நியாயத்தில் கடைபிடிக்கக்கூடியவர்கள், தெய்வ வழிபாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ உங்க கைக்கு தனம் பொருள் வந்து சேர போகும் நேரம். சரி, இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? குறிப்பிட்டு இரண்டாம் வீடு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இந்த குரு பகவான் உச்சமடைந்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது குடும்பத்தில் நிச்சயம் ஒரு சுபகாரியம் நடக்கும், குடும்ப கடன் தீரும், குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாரிசுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. சரிங்களா? பணப்பிரச்சனை கண்டிப்பா தீருங்க, குடும்ப ரீதியான விஷயங்கள். ஓகேங்களா? அதுல கவலைப்பட தேவையில்லை. இப்போ இந்த குரு பகவான் அதிசார உச்சம் அடைஞ்சிருப்பதனால ஒரு 5 பேர் மூலமாக ஒரு 5 வழிகளில் சில யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போது, அது பணமா பொருளா பதவியா என்னன்றதை நம்ம விரிவா பார்த்தோம். இதுல முதல்ல நான் சொல்லக்கூடியது வேலை பார்க்கக்கூடியவர்கள். நீங்க திருவாதிரை ரொம்ப வருஷமா ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அல்லது ஒரு துறை ஒரே ப்ரொஃபஷனல்ல ரொம்ப வருஷமா பணியாற்றிட்டு இருப்பீங்க. அதுல ஒரு ஹையர் பொசிஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இப்படின்றத நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த உயர்வுக்கு, அந்த சம்பள உயர்வுக்கு கையெழுத்து போடணும் இல்லையா? அதுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகள் இதுவரை தலையாட்டாம இருந்திருப்பாங்க, இது வரைக்கும் சம்மதம் கொடுக்காம இருந்திருப்பாங்க இல்லையா? சோ அப்படிப்பட்டவர்கள் திடீரென உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க போறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது நடக்கும் இந்த குருவானுடைய அதிசார உச்சம். சோ அப்படிப்பட்டவர்கள் இந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உயர்ந்த அந்தஸ்துல, உயர்ந்த ஸ்தானத்துல, உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் மூலமாக வேலையில் இரட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் முதல் விஷயம். இரண்டாவது, தாய் வழி உறவுகள், அதாவது அம்மா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்த யாரா வேணா இருக்கலாம், அது ஆணாக இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், அதாவது உங்களுக்கு மாமனா இருக்கலாம், அல்லது பெரியம்மா சித்தப்பா போன்றவர்களாக கூட இருக்கலாம். ஸோ எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அம்மா கூட பிறந்தவங்க மூலமா சில பண வருவாய், சில உதவிகள், சில ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்கள் மூலமாக வருமானங்கள் உண்டு. உங்க வாழ்க்கை துணையினுடைய வழிகள்ல ஏதோ சொத்து பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னா அது தீர்வடைஞ்சு உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு செட்டில்மெண்ட், சொத்து விஷயங்கள், ஒரு விஷயம் கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாபம், நிரந்தரமான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்களிடம் ஒரு பணம் காசு நீங்க கொடுத்திருக்கீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்பா தொழில் ரீதியாக சேர்ந்திருக்கீங்கன்னா அதுல ஒரு லாபம் கிடைத்து நண்பர்கள் மூலமாக அந்த உறவுகள் மூலமாக ரிட்டர்ன் கிடைக்கும். அந்த பணமானது கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அடுத்து மூன்றாவது சொல்லக்கூடியது கணவருடைய வழிகளில், கணவர் வீட்டு வழிகளில் மறைமுகமான நட்புன்னு சொல்லிக்கலாம், அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, வேறு மதத்தவர்கள் அல்லது வேற இனத்தில் இருக்கக்கூடியவங்க, அப்படிப்பட்ட அந்த நட்பின் மூலமாக மறைமுகமான வழி வேலை தொழில் மூலமாக, ஸோ இல்லீகல் மூலமாக, இல்லீகலாக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, ஸோ மற்ற ஏதாவது ஒரு விஷயங்களா இருக்கலாம். அப்படி மறைமுகமான வழிகளில் ஒரு கமிஷனோட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட துறைகள் இருந்து, அப்படிப்பட்ட வழிகள் இருந்து ஒரு பண லாபங்கள் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. சில பேருக்கு இந்த புதிய லாட்டரி டிக்கெட் அடிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பாக்கியமும் உண்டு.
சரிங்களா? ஸோ முக்கியமா இந்த பழைய இன்சூரன்ஸ் பணம், இந்த விஏ பணம், நிலுவையில் நின்ற பணம், உங்களுடைய உறவுகள், நெருங்கிய உறவுகள், அவர்களுடைய மறைவுக்கு பின் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பணமானது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பங்கானது இப்போ கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு சான்சஸ் இருக்கு. அடுத்தபடியா பெரியப்பா, தாத்தா மற்றும் தந்தை, இந்த சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்குகள், சொத்து பங்குகள், பிரிவுகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அல்லது அவர்களுடைய வேலை தொழில் உங்களுக்கு அமைவதற்கு யோகம் உண்டு. அவங்க ஒரு வேலை தொழில உங்களை ஒரு பார்ட்னர்ஷிப்பா சேர்த்துக்குவாங்க. அல்லது பரம்பரையா செஞ்சு வரக்கூடிய ஒரு வேலை அல்லது தொழில் நீங்களும் அதுல தலையிடக்கூடிய தொடர்பு ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. அந்த பதவி விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது தந்தை அல்லது பெரியப்பா போன்றவர்களுக்கு அரசியல் தொடர்போ அல்லது சினிமா போன்ற துறைகளிலோ எந்த துறையில இருக்காங்களோ அந்த துறையில உங்களையும் தூக்கி விடுவார்கள். ஸோ அதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், கண்டிப்பாக கூட தொழில் பண்ணக்கூடியவங்க அந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு பண உதவிகள், பண லாபங்கள் கிடைக்கும். ஸோ இதுக்கு சான்சஸ் உண்டு. சரிங்களா? இது போக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஃபைனான்ஸ் துறையில கடன் கொடுப்பது, வாங்குவது மற்றும் பேங்க் சம்பந்தமான துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும், காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும், மற்றும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் மிகப்பெரிய அளவு நன்மைகள் உண்டு. இந்த ஒரு காலகட்டத்தில் அந்த தொழில்கள் மூலமாக ஒரு லாபங்கள், ஒரு வருமானம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிக முக்கியமான திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பெற்ற பிள்ளைகளால் இந்த நேரத்துல புகழும் பணமும் கிடைக்கும். சரிங்களா? Kulanthai bakiyam இல்லாதவங்களுக்கு Kulanthai bakiyam கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை தொழில் கிடைச்சி பிள்ளைங்க மூலமா ஒரு பண வருவாய் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இரண்டில் குரு வந்தால் குரு பலன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். குரு பலன் வந்துருச்சுன்னா கண்டிப்பா திருமணம் தடை இருக்காது, திருமண தடை நீங்கும், திருமணம் நல்லபடியா நடந்தேறும். ஸோ இதுக்கும் சான்சஸ் உண்டு. இது எல்லாமே தற்காலிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் தான். ஏன்னா குரு பகவான் அதிசாரம் மற்றும் வக்ரம் தான் அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட அந்த சான்ஸ் கிடைக்கும் போது வாய்ப்பு பயன்படுத்திங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார் 10ஆம் இடம் அந்த மீன ராசியில. ஓகேங்களா? சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கும் போது குருவனுடைய அதிசார உச்சம் என்பது எதிர்பாராத சில நன்மைகளை, சுபகாரியங்களை, சில பண வரவுகளை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இந்த ஒரு நேரத்துல இந்த 4 பேர் 4 விதமா பேசியிருப்பாங்க இல்லையா? உங்களை கீழே இறக்கி விட்டவங்க, உங்களை அவமானப்படுத்தி விட்டவங்க, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தவர்கள், உங்க கூட இருந்தே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடியவங்க, இப்படிப்பட்ட 4 பேர்களும் இல்லாமல் போவார்கள். அவருடைய சூழ்ச்சியும் முயற்சியும் முறியடிக்கப்படும். அதனாலேயே திருவாதிரை நட்சத்திரக்காரருடைய வாழ்க்கையில் வெற்றியும் லாபமும் மன தெளிவும் இருக்குது. உடல் ரீதியான ஆரோக்கியம் கண்டிப்பா இருக்குது. ஸோ வயதானவர்களுக்கு, திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு, வயதானவர்களுக்கு பெரிய சர்ஜரி, பெரிய ஆப்ரேஷன் லெவலுக்கு போகும் அப்படின்னு பயந்த அந்த நோய் பிரச்சனை சிறிய மருந்துகளால சரியாகக்கூடிய ஒரு மேஜிக், ஒரு மாயாஜாலம் உங்களுக்கு நடக்குங்க. சரிங்களா? குறிப்பிட்டு பெண்களுக்கு, திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த பெண்களுக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கை, ஐயோ இப்படி மாட்டிக்கிட்டோமே, திருமண வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு திருமண வாழ்க்கையை நினைத்து மன ரீதியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த வாழ்க்கை துணை மூலமாக அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்ப சரியாகும். அந்த பிரச்சனைக்கு காரணமான நபர்கள் விலகுவார்கள், அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்லது நடக்கும்போது வழிபாடும் பரிகாரமும் கண்டிப்பா பண்ணித்தான் ஆகணும். தெய்வத்தை நம்ம திக்கு தெரியாதவனுக்கு தெய்வம் தான் தோணுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம வணங்கிட்டு வரும் பொழுது, தெய்வத்துக்கு தர்மத்தை நம்ம கடைபிடிக்கும் போது கண்டிப்பா நல்லது நடக்கும். அந்த வழியில திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்களுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணுங்க. சரிங்களா? குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை அன்று சிவ வழிபாடு செய்யறதும், பிரதோஷ அன்று நந்தி வழிபாடு வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ பிரதோஷ வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லவில்லை ஆம். இன்றைய மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பத நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லிட்டு தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் ஸ்ரீ பாரகியம் திருவடி சரணம்.